இந்த சாத்தான்குளத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெனிக்ஸ் ஜெயராஜ் இவங்களுக்கு எல்லா கட்சிக்காரங்களும் போய் காசு கொடுத்தாங்க. கனிமொழி அம்மையார் போய் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க. காங்கிரஸ்லேருந்து போனாங்க, விஜய் கொடுத்தாங்க. பட் இந்த முறை யாராவது ஏதாவது கொடுத்தாங்களா? இப்போ நம்ம அஜித் குமாருக்கோ இல்லை நவீன் போலேனிக்கோ எதுவும் கொடுக்கல. ஸோ பிணத்தை வச்சு அரசியல் செய்கிறப்ப கூட நாங்கள் எங்களுக்கு அதனால ஓட்டு வருமான்னு பார்க்குறாங்க. சார், இந்த போ இந்த ஆட்சிங்கிறது திமுக ஆட்சிங்கிறது க திரு ஸ்டாலின் நடத்துகிறாரா அல்லது திரு உதயநிதி நடத்துகிறாரா அப்படின்னு சொன்னால் பெருமளவில் இது யூசி ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, உதயச்சந்திரன் ஆட்சின்னு. இன்னொரு பக்கம் அவர் தாக்கப்பட்டது உண்மை, போலீஸ் கஸ்டோடியல் டார்ச்சர்ல தான் இறந்தார் அப்படின்னு அறிக்கை கொடுத்துட்றாங்க. உடனே இதை எடுத்து நீதிபதி மணிக்குமார் அவர்கள் டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறார், இப்போ இப்படியெல்லாம் ஏன் போலீஸ் நடக்குதுன்னு. உடனே டிஜிபி என்ன பண்ணணும்? ஐயா நான் விசாரிச்சுட்டு சொல்றேன், ஏ அப்ப தப்பு பண்ணவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கிறேன்னு எழுதியிருந்தா அவர் என்ன பண்ணார், எங்களுக்கு அந்த சுந்தரேசனை வெளியில விட்டுருங்க. இவர் இந்த நாலு மாசத்துல dsp sundaresan எழுநூறு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கார். இப்போ இரநூ எழுநூறு பேரை அரெஸ்ட் பண்ணா உங்களுக்கு எப்படி டெய்லி கலெக்ஷன் வரும்? ஸோ இதில் அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு ஸ்பெஷாலிட்டி டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எதிரி வந்துட்டார்னா அவரை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா பரப்பணும். அவருடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எதையோ எடுத்து சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. அந்த குற்றங்கள் அவர் செஞ்சிருந்தால் இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு அந்தந்த காலத்தில் இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த போலீஸ் என்பது இந்த ஆளுங்கட்சிக்கு வேண்டுமானவர்களை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு சாதகமாக இல்லைன்னா உங்களை என்ன வேணால் பண்ணுவேங்கிறது தான் ஆகுது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக அரசியல் விமர்சகர் devapriya அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சாத்தான்குளத்தோட தந்தை மகன் அவங்க கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா கைதான ஸ்ரீதர்ன்றவர் வந்து இப்போ வந்து நான் அப்ரூவராக மாறுறேன், இருக்கிற எல்லா உண்மையும் நான் வந்து சொல்கிறேன், அந்த காவல் நிலையத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆஜராக அவர் என்ன காரணம் சார்?
இல்லை, இப்போ என்ன சொல்லுவாருங்கிறதும் முழுசாக உண்மையை சொல்லுவாரா என்ன சொல்லுவாருன்னு தெரியாது. அந்த பாபநாசம் படத்தில் சொல்லுவாங்க பாருங்க, போலீஸ் வந்தால் எப்படி சொல்லணும்னு ஒரு ட்ரெயின் பண்ணி. இப்போ சம்பவம் நடந்து அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஆட்சிக்கு ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னாடி, இந்த ஆட்சி நாலரை வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவர் என்ன சொல்லுவார்னு தெரியாது, ஏற்கனவே என்ன எடுத்திருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா இந்த ஆட்சி வந்த பிறகு எத்தனை கேஸில் உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன போலீஸ் சொன்னதுங்கிறது நம்பிக்கைக்குரியதாக இல்லை. இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வெ வெங்கை வச இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் பண்ணாங்கன்னு இப்போ வழக்கு அந்த பட்டியல் சமூக மாணவர்கள் மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க. கள்ளக்குறிச்சி கேஸில் ம எப்படி வந்தது, அந்த ஸ்கூலில் நடந்த அராஜகத்துக்கு எதிர்த்தாப்புல போட்ட வழக்குலேயும் அந்த இறந்து போன குழந்தையுடைய அம்மா பே அம்மா பேரில் இப்போ மாற்றிருக்காங்க. இதே இதை இதில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் திராவிட செயல் செய்கிறாங்களோ, அவங்க ஐ மீன் நம்ம இப்போ அண்ணா ப பல்கலைக்கழக மா இது திமுக ஞானசேகரனாக இருக்கட்டும், அல்லது அந்த இசிஆரில் கார் சேஸாக இருக்கட்டும், இல்லை திராவிட செயல்னு சொல்லி தெய்வ செயல்னு அந்த அரக்கோணமாக, இதிலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க எஃப்ஐஆரை லீக் பண்ணியிருக்காங்க போலீஸ். ஸோ இப்போ திமுக காரன் தப்பு பண்ணால் எஃப்ஐஆரே லீக் பண்ணுவோம், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த ஆட்சி நடக்குது. இன்னொன்று, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த செஞ்ச அந்த ஞானசேகரன் பற்றி இந்த அம்மா கம்ப்ளைண்ட், இந்த மாணவி கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அங்கே இப்போ உள்ள அந்த இப்போ கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் லேடி கேஸ் போடாத எஃப்ஐஆர்லாம் போட்டால் அவங்க எதிர்காலமே பாதிச்சிரும்னு இருக்காங்க. அதுவும் மஃப்டியில் ஆள் அனுப்புங்க, இங்கே அனுப்பாதீங்கன்னு சொன்னால் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகும் வந்தவர்களும் யூனிஃபார்மில் வந்துட்டு அங்கேயும் இதையே மிரட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த வக்கீலையை கூட மிரட்டியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை தப்பு செஞ்சவங்க திமுக காரனாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் மேலே தான் போலீஸ் நடவடிக்கை எடுக்குதுன்னு ஆகுது. சார், போலீஸ் வந்து போலீஸ் என்பது இன்னைக்கு இருக்கிறது நம்ம மக்களுக்கு பாதுகாவலன். இன்னைக்கு ஒரு கூட்டம் சேர்றது, நிறைய பேர் சேர்ந்தா நம்மளே கொஞ்சம் ஜாலியாக இருப்போம்னு சொல்லிட்டு இதை கலாட்டா பண்ணுறது, இப்படி யாருன்னா தடுக்கணுங்கிறதுக்கு தான். ஆனால் இன்னைக்கு நம்ம இப்போ இந்த ஆட்சி இந்தியாங்கிறது சுதந்திர போராட்டத்துக்கு அப்புறம் இந்தியாவாக இருக்குது. அதுக்கு முன்னாடி போலீஸ்காரன் யாருது, நாங்கள்லாம் அரசாங்கம், நீங்கள்லாம் எதிர்க்க எதிரி இல்லை அடிமை நாடுகள் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டி, மிஷினரி கீழே இருந்த அந்த கலோனியல் மென்டாலிட்டி இருக்குன்னு பல முறை காட்டியிருக்கு. ஸோ இது சாத்தான்குளமாக இருக்கட்டும், இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் அஜித்குமார் தெரியும், அதுக்கப்புறம் அந்த வினவீன் நவீன் பொலோனின்னு ஒருத்தர் கேஸு, இது மாதிரி இது எல்லாத்துலேயும் போலீஸ் எக்ஸஸ்கள் நடக்குது. இதில் வேணும்னு செய்கிறாங்களா, ஏன் செய்கிறாங்க, இந்த அந்த சைடு என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க? இப்போ எல்லா சைட்லேயுமே போலீஸை மாத்திரமும் சொல்ல முடியாது. அதாவது அவங்க க அராஜகம் செஞ்சுட்டு அதில் கொஞ்சம் அதிகமாகவும் போயிருக்கலாம். ஸோ இப்போ இது இந்த கேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஜித்குமார் கேஸில் எஃப்ஐஆரே போடலை. எஃப்ஐஆர் போடல, சம்பவம் நடந்தது சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். ஆனால் எஸ்ஐடின்னு சொல்லிட்டு மானாமதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே இல்லாமல் வெளியில் வச்சு வச்சு அடித்து இப்போ அதை சம்ப விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நேற்றைய தினம் ஹைகோர்ட் அதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா அபராதம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே விஷயம் இதுலேயும் நடந்துச்சா? த இது அண்ணா பல்கலைக்கழகத்தில், அந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை எப்படி சொன்னாங்கன்னா, அந்த திமுக ஞானசேகரன் டிசம்பர் இருபத்தி மூணு கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் வருங்கிற கதையை போய் திமுக ஞானசேகரன் இந்த குழந்தைய போய் இது பண்ணான்னா, அது போல பல மடங்கு எல்லாருமே அந்த பெண்ணினுடைய பெயர், அட்ரஸ், எந்த கிளாஸ்ல படிக்கிறா, ஃபோன் நம்பரோட நீங்க போட்டீங்கன்னா இது எத்தனை பேருக்கு போய் அந்த பெண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இது அதை விட பல மடங்கு கொடுமை. அதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ஃபைனுன்னு சொல்லிட்டு இதை அந்த இதற்கு காரணம் அந்த கமிஷனர் மற்றும் அந்த அதிகாரிகள்ட்ட இருந்து வாங்கணும்னாங்க. இந்த இது பையன் நம்ம திமுக தான் ரொம்ப நல்ல ஆட்சிங்க. உடனே என்ன பண்ணாங்க, கமிஷனர் பேர்ல எடுக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் அதை எடுத்துட்டாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, தெளிவாக யார் இந்த எஃப்ஐஆரை எப்படி இதை அப்லோட் பண்ணாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த எஃப்ஐஆர் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இந்த மாணவி அவன் ஞானசேகரனோடு உடன்பட்டு நான் நம்ம ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கலான்னு உடன்பட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இது நாளைக்கு வழக்கு அப்பீலுக்கு போனால் அந்த மாணவி அவன் தப்பிக்க விடப்படுவான், இவ்வளவு மோசமா எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக காரன் தப்பு பண்ணா இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற மாதிரி நடக்குது. இந்த கேஸையே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சாத்தான்குளத்தில் அந்த பாதிக்கப்பட்ட பெனிக்ஸ் ஜெயராஜ் இவங்களுக்கு எல்லா கட்சிக்காரங்களும் போய் காசு கொடுத்தாங்க. கனிமொழி அம்மையார் போய் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க, காங்கிரஸ்லேருந்து போனாங்க, விஜய் கொடுத்தாங்க. பட் இந்த முறை யாராவது ஏதாவது கொடுத்தாங்களா? இப்போ நம்ம அஜித்குமாருக்கோ இல்லை நவீன் பொல்லினிக்கோ எதுவும் கொடுக்கல. ஸோ பிணத்தை வச்சு அரசியல் செய்யறப்ப கூட நாங்கள் எங்களுக்கு அதனால ஓட்டு வருமான்னு பார்க்குறாங்க. இப்போ இதை நீங்கள் சொல்கிற இதே நேரத்தில் இதோட இன்னொரு சம்பவத்தை நீங்கள் இணைச்சு பார்க்குறீங்கன்னா
இல்ல சார், இதே விஷயம் தான் சாத்தான்குளம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தான் இந்த விஷயம் நடந்தது. இப்ப வந்து எதற்காக அவர் வந்து அப்ரூவர் ஆகிறான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருக்கு. இதுவும் இதுக்கு பின்னாடி திமுக செயல்பட்டு இருக்குன்னு அப்படிலாம் சொல்லப்படுதுல, இது எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், யார் அந்த சாத்தான்குளத்தை செய்தார், சீனியர் போலீஸ் ஆஃபீஸர் யார் என்று சொல்லப்பட்டதோ அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்தாச்சு. இந்த ஆட்சி வந்தப்புறம் ஒருத்தர் வந்து பாளையங்கோட்டை கிட்ட வந்தவங்க பல்லெல்லாம் பிடுங்கி எடுத்து பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் இது வரைக்கும் இருபத்தி நாலு முறை ச சம்மன் அளித்து வராமல் இருக்கிறார். பட் போலீஸுங்கிறதுனால அவரை கைது பண்ணாமல் இருக்காங்க. நேற்றைய தினம் அந்த இந்த கேஸ் நடந்தது இல்லையா, தேனியிலிருந்து ஒரு ம க திருமணம் செய்த குழந்தை வந்து திருவள்ளூரில் இது ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏஜிடிபி ஒருத்தர், அந்த ஏஜிடிபி தன்னுடைய போலீஸ் அஃபிஷியல் காரை கொடுத்து அந்த பையனுடைய தம்பியை கடத்தல் பண்ண, அதில் இது வரைக்கும் ஏஜிடிபிக்கு சம்மன் சர்வீஸ் சர்வ் பண்ணப்படலை. இதையும் அதே மாதிரி இன்னொரு வழக்கையும் எடுத்து காட்டியிருக்காங்க. அதாவது திருநெல்வேலியில் உங்களுக்கு சிஎஸ்ஐ சர்ச்சுக்குள்ளே இருக்கிற ஒரு விவாதத்தின் போது ஒரு பாஸ்டரை முன்னாள் எம்பி திமுக எம்பி அடிச்சிருக்கார். அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆரை இன்னைக்கு வரைக்கும் சர்வ் பண்ணல. ஞானதிரவியம் என்கிற திமுகவின் முன்னாள் எம்பியிடம் சர்ச்சுக்குள்ள ஒரு பாதிரியாரை அவர் அடிச்சிருக்காருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு. ஸோ போலீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆண்டைங்க, திமுக ஆட்சின்னா நாங்கள் என்ன எதுவுமே செய்ய மாட்டோம்னு போகிறாங்க. ஸோ இது ஏன் செய்யப்படுகிறது, என்ன செய்யப்படுதுன்னு பாருங்க. இன்னொன்று பொள்ளாச்சி எடுத்துக்கோங்க. அந்த பொள்ளாச்சி தீர்ப்பு வந்துச்சு. அதில் என்ன பண்ணாங்க, பாதிக்கப்பட்ட எட்டு மாணவிகளுக்கு திமுக இந்த ஆட்சி இருபத்தஞ்சு லட்சம் இப்போ கொடுக்குது. ஆனால் அந்த அண்ணா திமுக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு கொடுத்தாங்களா? இப்போ அஜ அஜித்குமார் கொடுத்தாங்களா? அஜித்குமாருக்கு என்ன கொடுத்தாங்க? இடம் கொடுத்தான்னு சொன்னாங்க, மூணு சென்ட். அது எங்க இருக்குன்னா சிவகங்கை இது இருக்கிற மடத்துக்குளத்துல இருந்து இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் காட்டுக்குள்ள இருக்க, வீடும் பண்ண முடியாது, விவசாயமும் பண்ண முடியாது, வெறும் மூவாயிரம் ரூபா கூட ஒர்த் இல்லை. கொடுத்த வேலையும் நாற்பது கிலோமீட்டருக்கு அந்தன்னாங்க. ஸோ இன்னைக்கு இதை ஸோ நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் நாங்கள் வீடு கொடுத்துட்டோம் வேலை கொடுத்துட்டோம்னு சொன்னது எதையும் நம்ப முடியாதுன்னு இப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. சார், போலீஸ் எக்ஸசஸ்ங்கிறது கட்டுப்படுத்தணும். அதாவது தப்பு செய்யறவனை விசாரித்து அவன் செஞ்ச குற்றத்தை கண்டுபிடிக்கணும். இதில் சொன்னீங்கன்னா இன்னொன்று சொல்லிட்டா நம்ம மக்களுக்கு புரியும். இப்போ ஈரோடு பல்லடம் அந்த ஏரியாவில் பல பண்ணை வீடுகள், இந்த வீடு சுற்றி கிரா இதோட இருக்க தோட்டத்தோட இருக்கிற மாதிரி இதில் ஒரு காலத்தில் அப்பா பசங்கள்லாம் சேர்ந்து இருந்தாங்க. இப்போ பசங்கள்லாம் வெளியில் போயிட்டாங்க. இதில் வயசான அப்பா அம்மா மாத்திரம் இருந்துக்கிட்டு பண்ணையை பார்த்துக்கிறாங்க, அறுபது எழுபது வயசு. அப்படிப்பட்ட வீடுகளில் தனியாக அப்பா அம்மா இருக்கிற மீன் வயதானவர்கள் இருக்கிற வீடாக பார்த்து கொள்ளையடிக்கிறத ஒரு கேங்கு பண்ணுது. கிட்டத்தட்ட பதினெட்டு கேஸில் நடந்திருக்குது. அதில் ஒன்று ரெண்டு விசா சரியான விசாரணை கைது இல்லாமல் இருந்தது. கடைசியாக ஈரோடு பக்கத்தில் ஒரு கேஸை பண்ணுறாங்க. திரு ச இது நம்ம அண்ணாமலை அவர்கள் இன்னும் மூணு நாளில் பண்ணலன்னா நான் உண்ணாவிரதம் இருப்பேன்றாங்க. ரெண்டாவது நாள் யாரையோ பிடிச்சேன்றாங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சா ஏற்கனவே பன்னெண்டு கேஸில் அவங்க தான் செஞ்சேன், அதில் எட்டு பேர் கொலை பண்ணப்பட்டு நாங்கள் தான் கொலை செஞ்சோன்றாங்க. ஆனால் அந்த பன்னெண்டு கேஸில் எட்டு கேஸில் இந்த போலீஸ் வேற யாரையோ அரெஸ்ட் பண்ணிட்டு அடிச்சு உதச்சி நாங்கள் தான் பண்ணோம்னு அப்ரூவர் ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிட்டத்தட்ட அந்த இப்போ இந்த கேஸில் கைதான மூணு பேரை இருபது நாளைக்கும் மேலாம கஸ்டோடியல் இன்டர்கேஷனுக்கே போலீஸ் கஸ்டடிக்கே கேட்கல. அதாவது பழைய சட்டப்படி நம்ம செந்தில் பாலாஜி அப்ப அந்த சொல்லியிருப்பாங்க, பதினஞ்சு நாளைக்குள்ளே போ இடி கூப்பிட்டு விசாரிக்கலைன்னா வைக்க முடியாது, பதினஞ்சு நாள் தான் அலௌடு அப்படிம்பாங்க. அது இடிக்கு கிடையாது. பட் பழைய சட்டத்தின்படி ஐபிசி படியாக ஒருவரை கைது செய்தால் போலீஸ் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள். இப்போ இருக்கிற பிஎன்எஸ்னு புது சட்டம் மாறு பாரதிய நியாய சமிதி வந்ததுக்கப்புறம் தொண்ணூறு நாளில் எப்போ வேணால் எடுக்கலாம்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இதை இதை இது இன்னொன்று, ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா டே என்ன பண்ண, எங்கே போன, யார்கிட்ட என்ன பண்ணேன்னு சொன்னால் அதை உடனே உடனே அந்த இடத்துக்கு போய் கோரிலேட் பண்ணி தேவைன்னா இவங்களையும் கூட்டிகிட்டு போய் அப்படி பண்ணால் நடக்கும். இவனை உள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த சாட்சிகள் கலைஞ்சு போயிடும். ஸோ இது நடந்து இப்போ இதுக்கு இதுக்கு இப்போ வேற யார்ட்டையோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த போலீஸுங்கிறதுக்கு என்னன்னா, ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா அதை எப்படியாவது முடிக்கணும், இல்லைன்னா உள்ளூரில் கெட்ட பேர் வந்துடும். இப்போ நேற்றுக்கு ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா என்னது, நம்ம கும்மிடிப்பூண்டியில் ஒரு மாணவியை இது பண்ணியிருக்காங்க. க அவன் ஃபோட்டோ ஐடியோட இருக்குது. அவனை கண்டுபிடிச்ச யா எங்கே இருக்கான்னு சொன்னால் அஞ்சு லட்ச ரூபான்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பத்து நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவன் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருக்கான்னு சொல்லி போலீஸ் குவிஞ்சிருக்கதாக சொல்லப்படுகிறது. பட் அவன் தானான்னு இன்னும் தெரியல. ஸோ எப்படி இதெல்லாம் நடக்குது சார்? ஒரு நாலு பேருக்கு தண்டனையை கையோட வேகமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா இது நடக்காது. இப்போ நம்ம அண்ணா இப்போ அண்ணா நகரில் ஒரு மாணவி, பத்து வயசு மாணவியை பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு தண்ணி கேன் போடுறவன் இப்போ இது பண்ணான் அப்படின்னு வந்தது. ஒரு வாரமாக தொடர்ந்து அந்த அதுவும் என்ன, அந்த குழந்தையுடைய பெண் உறுப்பு நாற்றம் எடுத்து சீழ் என்னமோ பிரச்சனைன்னு சொல்லி அம்மா ப்ரைவேட் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போக, அந்த பெண்மணி பார்த்துட்டு, அந்த டாக்டர் பெண்மணி பார்த்துட்டு இது ஏதோ பா பாலியல் பிரச்சனையை நீங்கள் கேஎம்சி கூட்டிகிட்டு போகணும்னா அவங்க போலீஸுக்கு சொல்ல, போலீஸ் என்ன பண்ணுது, குற்றம் செய்தவனை வச்சுக்கிட்டு இந்த குழந்தையுடைய அம்மா அப்பாவை அவனுக்கு எய்த்தாப்புல அடிக்குது. அதுக்கப்புறம் ராத்திரி அவனுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு இவங்களை விசாரணை பண்ண ஆடியோ வந்து தான் இந்த கேஸ் வந்தது. இது சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பை அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கோடி ரூபாய்க்கு வக்கீலை வச்சு நாலு ஹியரிங்கில் நாங்கள் எஸ்ஐடி வச்சு பண்ணுறோன்ட்டாங்க. சார், இந்த போ இந்த ஆட்சிங்கிறது திமுக ஆட்சிங்கிறது க திரு ஸ்டாலின் நடத்துகிறாரா அல்லது திரு உதயநிதி நடத்துகிறாரா அப்படின்னு சொன்னால் பெருமளவில் இது யூசி ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, உதயச்சந்திரன் ஆட்சின்னு. இன்னொரு பக்கம் சில அதிகாரிகள், இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஎஸ்பி ஒருத்தர் இப்போ இது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அவரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க? அவர் இதே மாதிரி சாத்தான்குளம் மாதிரி இன்னொரு வழக்கு காஞ்சிபுரத்தில் மதிமுகவை சேர்ந்த ஒருத்தரை கூப்பிட்டு அடித்து பண்ணதில் நடந்த கஸ்டோடியல் டெத்தை விசாரணை இது வந்து கம்ப்ளைண்ட்டாக மனித உரிமை ஆணையத்துக்கு வருது. மனித உரிமை ஆணையம்னா எப்படி இருக்கும்னா, ஒரு முன்னாள் ஹைகோர்ட் நீதிபதி இருப்பார், அரசு சார்பாக ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர் போடுவாங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு கட்சிக்காரர் ரெண்டு பேர் போடுவாங்க, இது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பார், அஞ்சு பேர் இருப்பாங்க. இதில் தமிழக க இது மனித நல வாரியத்துக்கு தலைவராக இப்போ இருக்கிறது மணிக்குமார்னு சொல்லிட்டு அவர் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி, அவர் ஓய்வு பெற்றது கேரளா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக. இப்போ அவர் பீரியட்ல இந்த கம்ப்ளைண்ட் வந்தப்போ இந்த dsp sundaresan தான் அங்கே இருந்தார் மனித உரிமை ஆணையத்தில். அவர் போய் நேரில் போய் மூணு நாள் போய் விசாரிச்சுட்டு மூணே நாளில் ஒரு ப்ரிலிமினரி என்கொயரி கொடுத்து அவர் தாக்கப்பட்டது உண்மை, போலீஸ் கஸ்டோடியல் டார்ச்சரில் தான் இறந்தார் அப்படின்னு அறிக்கை கொடுத்துட்றாங்க. உடனே இதை எடுத்து நீதிபதி மணிக்குமார் அவர்கள் டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறார், இப்போ இப்படியெல்லாம் ஏன் போலீஸ் நடக்குதுன்னு. உடனே டிஜிபி என்ன பண்ணணும், ஐயா நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன், ஏ அப்ப தப்பு பண்ணவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு எழுதியிருந்தா அவர் என்ன பண்ணார், எங்களுக்கு அந்த சுந்தரேசனை வெளியில் விட்டுருங்க, வேற ஒரு ஆளை போட்டுட்டு இதை கிழிச்சிடலான்னு பார்த்தாங்க. ஆனால் அவர் விட மாட்டேன்ட்டார். அப்பயும் விடலை. சரி, நீதி அந்த நான் தான் சொன்னேன் அஞ்சு பேர் கமிட்டி, ஒருவர் நீதிபதி, அடுத்தது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். உடனே அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு ஐயா அவனை அந்த டிஎஸ்பியை ரிலீவ் பண்ணுங்கன்றாங்க. அவரு அவர் போய் இவர்கிட்ட பேசுறாரு, இல்லை கூடாதுங்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் லீவ் போட்டு போயிட்டார். மேலே இருக்கிறவங்க திமுக நம்மளை விடாது ப்ரெஷர் கொடுக்குன்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வேறொரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இவர் விட மாட்டேன்ட்டார். அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, இதுக்கு மேலே இப்படி பண்ணால் ஆகாதுன்னு அந்த கேரளா முன்னாள் உயர் நீதிமன்ற நீதி தலைமை நீதிபதியை வீட்டுக்கு இங்கே இப்போ மனித உரிமை ஆணைய தலைவருக்கு செக்யூரிட்டியை எடுக்கிறாங்க. அவர் அவர் ஃபோன் பண்ணி அப்புறம் செக்யூரிட்டியை கொடுக்குறாங்க, திருப்பி எடுக்கிறாங்க, கடைசியில் அவர் வெளியில் விட்றாங்க. சரி, என்ன பண்ணாங்க, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட்ட ஊர் எங்கன்னா mayiladuthurai. அவர் அங்கே என்ன பண்ணிட்டார், ரெண்டு வேலையை பண்ணிட்டார். அவரை போட்டது நம்ம இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக பணம் வர்ற துறை என்ன, ஏடிஎம் துறை, மது விலக்கு.
மதுவிலக்குத்துறை.
பேரே என்ன சொல்றீங்க, மது விலக்கு. ஆனால் அது என்ன நட அந்த துறை என்ன செய்யுது, டார்கெட்டை வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவர் மதுவிலக்கு துறையில போய் முதல்ல கள்ளச்சாராயத்தை பிடிக்கிறார். அதுக்கு அப்புறமாக லைசன்ஸ் இல்லாத பார்களை பிடிக்கிறார். சரி, இல்லை, இந்த இன்னைக்கு மெட்ராஸில் நாலாயிரத்தி எட்நூறு, தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எட்நூறு டாஸ்மாக் கடைகள் இருக்கிறது. அது தவிர ஆயிரத்தி எட்நூறு F L two F L three licence இருக்குது. இப்போ எஃப்எல் டூ எஃப்எல் த்ரீயை விட்டுருவோம், அது பிரைவேட் நைன்டி. இந்த பார்கள் இதில் இந்த நாலாயிரத்தி எட்நூறு கடையில் பார்கள் வித் அஃபிஷியலாக வேலிட் டெண்டரோட பர்மிஷனோட இருக்கிறது எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் கூட இருக்காதாம். தொண்ணூறு பர்சன்ட் அவங்க டெண்டர் எடுத்திருந்தா கூட ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அதுக்குள்ள வாடகையை கட்டாமல் இல்லீகலாக வச்சுக்கிட்டா தான் இவங்க பண்ணுற அந்த தம்பிகளுக்கு சினிமா எடுக்கும் அளவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு முடியும்னு எல்லாமே இல்லீகலாக நடக்கு. இவர் இந்த நாலு மாசத்துல dsp sundaresan எழுநூறு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கார். இப்போ இரநூ எழுநூறு பேரை அரெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எப்படி டெய்லி கலெக்ஷன் வரும்?
இதனால தான் அவருக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருந்ததுனால தான் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ராயப்பேட்டா மருத்துவமனையில கூட அனுமதி ஆயிருக்காரு. ஒரு உயர் அதிகாரி யாராவது ப்ரெஷர் கொடுக்குறாங்களா இதுல இருந்து?
இல்லை அது இல்லை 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 அதை தாண்டி அதாவது இவர் இதை பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தரை கஷ்டப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அவருக்கு க ரொம்ப கஷ்டமான வேலையை கொடுப்பாங்க. என்னடான்னா அவர் இருந்தது mayiladuthurai, எங்கேயோ ராமேஸ்வரத்துக்கு யாரோ ஒரு அமைச்சர் வர்றாரு, அவரை போய் ரிசீவ் பண்ணுற அந்த கேம்பை பார்த்துங்க, நானூறு கிலோமீட்டர் அந்த பக்கம். இந்த மாதிரி பல போஸ்டிங்கை போடுறாங்க. திருப்பி வந்தால் இங்கே கார் கொடுக்கல, அதை தான் அவர் எடுத்து வீடியோ போட்ட அது இது ரூல்ஸுக்கு எதிரி. அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் எழுத்து மூலமாக டிஜிபிக்கு தான் எழுதணும், இல்லை அந்த ஊர் எஸ்பிக்கும் மேலே எழுதணும். பட் எஸ்பி என்னையோட ஏழு மாதமாக பேசலை அப்படிங்கிற நான் வந்ததுக்கப்புறம் இன்னும் சொன்ன போனால் கடந்த மூணு மாதமாக அவருக்கு சம்பளமும் வரல அப்படின்னு இருக்கு. ஸோ இதில் அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு ஸ்பெஷாலிட்டி டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு எதிரி வந்துட்டார்னா அவரை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா பரப்பணும். அவருடைய சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எதையோ எடுத்து சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. அந்த குற்றங்கள் அவர் செஞ்சிருந்தால் இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு அந்தந்த காலத்தில் இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். எதுக்குமே சஸ்பெண்ட் ஆகலை. ஸோ உதாரணமாக பத்து பேர் லஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொல்கிற கேஸில் ஒன்பது பேர் நாங்கள் கொடுக்கலன்னு வந்துட்டாங்க, ஒரே ஒருத்தரை ஆப்சன்ட் பண்ண வச்சுட்டாங்களாம். அதனால அவருக்கு டிபார்ட்மெண்ட்டில் வெறும் இன்க்ரிமெண்ட்டை மாத்திரம் கட் பண்ண மாதிரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னு அவர் பேட்டியில் சொல்கிறார். ஸோ தி தெளிவாக ஒரு அதிகாரி நேர்மையாக இருந்தால் எங்களுக்கு ஆகாது, இப்படி விரல் இருக்கு இப்படி உடைச்சிருவோன்னு கையை காட்டி எஸ்பி சொன்னதாக அவர் பேட்டியில் சொல்கிறார். ஸோ இப்போ இது நீங்கள் சொல்கிற சாத்தான்குளமாக இருக்கட்டும், இவருடைய கேஸாக இருக்கட்டும், இந்த போலீஸ் என்பது இந்த ஆளுங்கட்சிக்கு வேண்டுமானவர்களை காப்பாற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு சாதகமாக இல்லைன்னா உங்களை என்ன வேணால் பண்ணுவேங்கிறது தான் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு கேஸில் சென்னை கமிஷனரை மெட்ராஸ் ஹைகோர்ட் கூப்பிட்டு எஃப்ஐஆர் போடுறீங்க, அதை முடிச்சு வைக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வார்ன் பண்ணிச்சு. இதுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி ஹோம் செக்ரட்டரியை கூப்பிட்டு வார்ன் பண்ணிச்சு. ஆச்சா, இது க இது சென்னை கமிஷனர் ஒரு கேஸில், அதாவது இதில் ராயபுரத்தில் இருக்கிற க இல்லீகல் பில்டிங் டீட்டெயில் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு லட்சம் ரூபா ஃபைன் மற்றும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டோன்னா வந்து மன்னிப்பு கேட்டார். நேற்றோ முந்தா நேத்திக்கோ ஹோம் இன்றைய சீஃப் செக்ரட்டரி ஸ்டாலினுக்கு அடுத்த பதவி, தமிழ்நாட்டுக்கே நம்பர் ஒன் பதவி அமை அதிக, அவரும் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி ரெண்டு பேரும் போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நடக்கிற ஆட்சி மாநில அரசு கோர்ட்டையும் மதிக்கல, மக்களையும் மதிக்கல. இதுதான் தீ. ஸ்டாலின் ஒரு வார்த்தையில ரொம்ப அழகா சொல்லுவார்ல, இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இது ஆட்சி மக்கள் மக்கள் நலம் நீதி சட்டத்திற்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல். எனவே என்னை பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் அவர்களும் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் போய் கவர்னர்கிட்ட போய் இவ்வளவு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல இவ்வளவு மன்னிப்புகள் கேட்ட ஆட்சி மேல ஏன் கலைக்கக்கூடாதுன்னு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சுல ஒரு நோட்டீஸ் அனுப்பணும் கவர்னர் அப்படின்னு ஒரு கொடுக்கறது கரெக்டா இருக்கும்.
எங்களோடு இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.